திராவிடம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தென்னிந்தியாவுல இருக்கக்கூடிய ஒரு நான்கு மாநிலங்கள் சேர்ந்த ஒரு நிலப்பரப்பு திராவிடம் அப்படிங்கிற மாதிரி முதல்ல இந்த கருத்தை முன் வச்சாங்க. ஸோ எதன் அடிப்படையில அந்த கருத்தை முன் வச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் அப்படிங்கிற தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் மொழியிலிருந்து பிரிந்து சென்ற மொழிகள் தான் வந்து மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளுவம் சொல்லிட்டு நான்கு மொழிகளும் தமிழ் மொழியிலிருந்து பிரிந்து போனதால தமிழ் உள்ளடக்கிய இந்த ஐந்து மொழிகளும் திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு மொழியியல் மொழியியல் ரீதியாக திராவிடம்ங்கிறத முதல்ல கொண்டு வந்தாங்க. ஸோ இதுதான் திராவிடம்ங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு விளக்கம். எப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்ல இருந்து பிரிந்து போன அந்த நான்கு மொழிகள், அந்த நான்கு மொழிகள் எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ அந்த நிலப்பரப்புகள், இதுதான் வந்து திராவிடம், திராவிட நாடு, திராவிட மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கொள்கையை முன்வைக்கிறாங்க. இந்த கொள்கையில நாம ஒரு லாஜிக்கலா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மொழியிலிருந்து மற்ற மொழிகள் பிரிந்து வந்ததுன்னா எந்த மொழி மூல மொழியோ அந்த மொழியின் பெயரால் தான் அந்த மொழியிலிருந்து பிரிந்து வந்த மொழிகளை அந்த மொழி குடும்பத்துக்குள்ள அடக்கணும். இதுதான் வந்து ஒரு லாஜிக், ஒரு பேசிக் லாஜிக். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, உதாரணத்துக்கு ஒரு ஒரு குடும்பத்தை நம்ம சொல்லும் போது இவர்களோட பிள்ளைகள் இவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு என் என் அப்பா இருக்காருன்னா, எனக்கு எங்க அப்பாவுக்கு நான்கு பசங்க. ஸோ நான், என் தம்பி, எங்க அக்கா, எங்க இன்னொரு அக்கா. ஸோ இந்த நான்கு பேரும் என் தந்தையின் பெயரால் அவரின் பிள்ளைகள், அவரின் குடும்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இவங்க திராவிடம்ங்கிற அந்த கருத்தை எப்படி முன்வைக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, நான் என்னோட என்னோட நான்கு தம்பிகளோட சேர்த்து என் அப்பாவையும் எனக்குள்ள கொண்டு வந்து அதுக்கு ஒரு புது பெயரை வைக்கிற மாதிரி திராவிடம்ங்கிற அந்த ஒரு புது சொல்லாடலை தமிழக மக்கள் மேல இவங்க வைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு தவறான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழிலிருந்து பிரிந்து போன, தமிழிலிருந்து உருவாகிய, தமிழிலிருந்து உருவாகி சமஸ்கிருத கலப்பால் உருவான அந்த நான்கு மொழிகளும் தமிழ் மொழி குடும்பம் அப்படிங்கிற பெயரால தான் அழைக்கப்படணும். சோ இந்தோ ஆரிய மொழி, இந்தோ திராவிட மொழி, இந்த மாதிரி இந்த திராவிடம்ங்கிற அந்த ஒரு விஷயத்த தமிழிலிருந்து பிரிந்து போன மொழிகளுக்கு வைக்கும் போது அந்த திராவிடத்துக்குள்ள தமிழும் அடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு தவறான கருத்து. இத முன் வச்சவர் வந்து கால்டுவெல் அப்படிங்கிற ஒரு வெள்ளக்கார பாதிரியார் தான் இதை முன்வைக்கிறாரு. சோ அவரோட வரலாறு ஒரு பெரிய வரலாறு. அவர் எப்படிலாம் அந்த திராவிடம்ங்கிற அந்த வார்த்தையை எப்படி உருவாக்குனாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னொரு விஷயத்துல புரிஞ்சுக்கலாம். சோ இதுதான் வந்து பேசிக் திராவிடம். இந்த திராவிடம் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் எதுக்காக வைக்கப்படுகிறது அப்படிங்கிறது பார்த்தோம்னா, சோ இதுக்கு நம்ம நீதி கட்சியோட வரலாறு, அப்புறம் வந்து சுயமரியாதை இயக்கம் வரலாறு, திராவிட இயக்கம் வரலாறு, இந்த மூணையும் நாம லைட்டா புரிஞ்சுக்கணும். சோ நீதி கட்சியை உருவாக்குனவங்க ஆஹ் காங்கிரஸ் கமிட்டில வந்து பெரும்பாலான பிராமணர்களுக்கு தான் வந்து பதவிகள்லாம் போகுது. சோ இடைநிலை ஜாதியை சேர்ந்தவர்கள், இடைநிலை ஜாதியை சேர்ந்தவர்களுக்காக ஒரு பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதி கட்சி உருவாக்குறாங்க. கான்செப்ட் படி பார்த்தோம்னா அது வந்து இடை ஜாதியினர்களுக்காக, ஒதுக்கப்பட்டவர்களுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு அவர்கள் சொல்லிக்கிட்டாலும் அது ஜமீன்தார்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். ஏன் அப்படின்னா எங்க கிட்ட அவ்வளவு பணம் இருக்கு, எங்க கிட்ட இவ்வளவு பதவிகள் இருக்கு, இவ்வளவு நிலம் இருக்கு, எல்லாம் இருந்தும் வெள்ளைக்காரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவர்கள் எல்லாமே பிராமணர்களா தான் இருக்காங்க, பார்ப்பனர்களா தான் இருக்காங்க, எங்களுக்கு போதுமான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறதால பல ஜமீன்தார்கள் ஒன்று கூடி உருவாக்குன இயக்கம் தான் வந்து நீதி கட்சி. ஸோ ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து பிரிஞ்ச ஒரு இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். அந்த சுயமரியாதை இயக்கத்தை உருவாக்குனது வந்து பெரியார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேரோட அந்த இயக்கத்தை உருவாக்குறாங்க. நீதி கட்சியோட இயக்கம், அதை அதோட வரலாறை பத்தி நம்ம பேச ஒரு பேசல. பட் அந்த திராவிடம்ங்கிற அந்த ஒரு விஷயம் எப்படி இங்க வந்ததுன்றதுக்கான ஒரு விளக்கம் தான் இது எல்லாமே. ஸோ நீதி கட்சி உருவாகுது, நீதி கட்சி சுயமரியாதை இயக்கமா மாறுது, சுயமரியாதை இயக்கம் திராவிட இயக்கமா மாறுது. ஸோ இந்த திராவிடம்ன்ற அந்த வார்த்தை எப்படி தமிழுக்குள்ள வருதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த சுயமரியாதை இயக்கம் திராவிட திராவிட கழகமா மாற்றும் போது முதல்ல அந்த திராவிட கழகத்தை உருவாக்கும் போது காலையில ஒரு அமர்வு நடக்குது. அந்த அமர்வுல வந்து தமிழர் கழகம் தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்கத்தை உருவாக்குற அந்த நான்கு பேர்ல அந்த உருவாக்குறவங்க தமிழர் கழகம்னு முன்வைக்கணும்னு சொல்லும் போது அதெல்லாம் பெரியார் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு உணவு இடைவேளைக்கு பிறகு மாலை அமர்வு நடக்குது. அந்த அமர்வுல வந்து தமிழர் கழகம்னு முன் வச்சுட்டோம்னா நான் கன்னடன், நான் எங்க போறது? புரியுதுங்களா? இப்போ நான் என்ன தமிழர்னு சொல்லுகிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா என்னை தமிழர்களாக இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ஏற்க மாட்டாங்க. அதனால ஒரு பொதுவான ஒரு ஐடென்டிட்டி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடம்ங்கிற அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து திராவிடர் கழகம் சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஸோ இதுதான் தமிழ்நாட்டுக்குள்ள திராவிடம்ங்கிற அந்த வார்த்தையும் திராவிடம்ங்கிற சித்தாந்தம் எப்படி நுழைஞ்சதுன்றதுக்கான ஒரு வரலாறு. ஓகேங்களா? ஸோ இது வந்து எப்படி தமிழர்களோட அந்த வரலாற்றையும் தமிழர்களோட சிறப்புகளையும் எப்படி மழுங்கடிக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ இந்த திராவிடத்துக்கு வந்து தமிழ்ல இருந்து உருவான அந்த வார்த்தை தான் திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் வந்து பல கல்வெட்டுகள்ல, வடநாட்டு கல்வெட்டுகள் இருக்கு. தமிழ் கல்வெட்டுகள்ல திராவிடம்ங்கிற அந்த ஒரு வார்த்தையை கூட பார்க்க முடியாது. தமிழுங்கிற வார்த்தை பல சங்க இலக்கியங்கள் மூலமா நம்ம தெரியுது. பட் ஆனால் திராவிடம்ங்கிற வார்த்தை சங்க இலக்கியத்திலும் கிடையாது, சங்க கல்வெட்டுகளிலும் கிடையாது, பல மன்னர்கள் ஆண்ட கல்வெட்டுலையும் கிடையாது. ஆனா அசோகரோட கல்வெட்டுல இருக்கு. அசோகர் வந்து வடநாட்டுல இருக்கக்கூடிய மௌரிய பேரரசர் அசோகரோட கல்வெட்டுல இருக்கு. அதுக்கப்புறம் வெளிநாட்டு பயணிகள், அதாவது வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து பயணம் செய்யக்கூடிய அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் திராவிடம். அதுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, தமிழ் அந்த ஏழு ஏழு விகுதி வந்து வடநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு உச்சரிப்பு வராது. அது அதனால தமிழ் அது சொல்ல முடியாம அதுக்கு முன்னாடி ரா போட்டு தமிழ், தமிழ, திராவிட, திராவிட அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே, அவங்களோட லாஜிக் படி தமிழுங்கிற அந்த வார்த்தை அவங்களுக்கு வராதுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றேன். என்னுடைய சகோதரர் வந்து, என் கூட பிறந்த சகோதரர் வந்து, அவருக்கு வந்து ரா விகுதி வராது. ரா அப்படிங்கிற அந்த உச்சரிப்பு வராம அது எங்கெல்லாம் வைப்பாங்களா கா விகுதி தான் அவருக்கு வரும். அதே போல தா விகுதி வராது. அந்த தா எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் வந்து டா விகுதி தான் அவர் போட்டு பயன்படுத்துவாரு. உதாரணமா அவரோட பேர் வந்து முத்துராசு. அவர் யாராவது கேட்டா முத்துகாசு அப்படின்னுவாரு. சோ அவரு சொல்றாரு அவரோட பேர் வந்து முத்துகாசு, அவருக்கு வாயில வராது. அதே போல டா விகுதி வந்து அவருக்கு வரா தா விகுதி வராது, டா விகுதி தான் வரும். இப்போ தாத்தா அப்படின்னு சொன்னா அவரு டாட்டா சொல்லுவாரு. இப்போ உதாரணமா என்கிட்ட ஒரு வாக்கியத்தை சொல்றாரு. அவர் வந்து என்னோட தாத்தா வந்து எங்க அம்மாவை கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து ஆனா தாத்தா வந்து உங்களை கூப்பிடுறாருன்றதுக்கு பதிலா டாட்டா அம்மாவை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு வரல, பட் எனக்கு வரும்ல. அப்ப நான் என்ன செய்யணும்? அதை கொண்டு போயிட்டு தாத்தா கூப்பிட்டாரு அப்படின்னு நான் கடத்தணும். அவர் சொன்னதை அப்படியே அவரு வந்து உச்சரிப்பு வராம ஒரு பிழையா ஒரு வார்த்தையை சொன்னதை அதை அப்படியே கொண்டு போய் நான் கடத்த முடியாதுல்ல. அப்போ தாத்தா உங்களை கூப்பிடுறாரு அப்படின்னு சொன்னா தாத்தா எதுக்காக கூப்பிடணும், ரத்தன் டாட்டா எப்படி கூப்பிடணும்? சோ இந்த மாதிரி அவர்களால் தமிழ் உச்சரிக்க முடியாதவர்களால் அவர்கள் திராவிடம் என்று சொல்லிட்டு போட்டோம், அது பிரச்சனை கிடையாது. ஆனா தமிழை நன்கு உச்சரிக்க தெரிந்த நாம், தமிழை மூலமாக கொண்ட நாம், அதை எப்படி நம்ம திராவிடம்னு சொல்ல முடியும்? தமிழ் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கும்போது திராவிடம்ன்ற பேர் எதுக்காக சொல்லணும்? சோ இது இதை இந்த இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோம்னா திராவிடம்ங்கிறது தமிழ் எப்படி அழிக்குது அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். சோ அதே போல இன்னொரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தென்னிந்தியாவிலிருந்து போகக்கூடியவர்கள், குறிப்பா தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடியவர்களை வட இந்தியாவுல மதராசின்னு சொல்லுவாங்க. நாம மதராசி கிடையாது, அவர்களை பார்வையில் நாம் மதராசி, புரியுதா? நாம் தமிழர்கள். அதே போல தமிழர்கள் கேரளாவுக்கு போகும்போது பாண்டிமார் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய பாண்டிய தேசம் தான் இருந்தது. இந்த நிலப்பரப்பை சார்ந்தவர்கள் பாண்டியர்கள், பாண்டிமார் சொல்லுவாங்க. அதனால நம்ம பாண்டிமாரோ, அதனால் நாம பாண்டியர்கள் வம்சத்தை சேர்ந்ததால் அதை ஒத்துக்கலாம். பட் அதனால நம்ம மதராசியை நம்ம ஒத்துக்க முடியாது. நாம் தமிழர்கள். இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆன விடுதலை டூ படத்துல அந்த கருணாஸோட பையன் கென் வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது ஒரு வசனம் சொல்லுவான். என் பேர் நாலாம் கிடையாது, என்னோட பேர் வந்து கருப்பன், என் பேர் வந்து நான் நாலாவதா எங்க அம்மாவுக்கு பிறந்தாலும் எல்லாரும் நாலா நாலான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ கூப்பிடுறது என்னோட பேர் கிடையாது, என்னோட பேர் என்ன நான் தான் சொல்லணும்னு சொல்லுவோம். அதே போல உனக்கு வசதியா உன்னுடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு தமிழர்கள் ஆட்சி பிடிக்கணும், தமிழர்களை ஆளணும், அந்த அரசியல் அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுக்காக உனக்கு வசதியான பேர் தமிழர்கள் மாதிரி திரிக்க முடியாது. நான் யாரும் நான் தான் சொல்லணும்ன்ற மாதிரி நான் திராவிடன் கிடையாது, நான் தமிழன் சொல்லிட்டு நான் தான் சொல்லணும். புரியுதுங்களா? சோ திராவிடம்ன்ற அந்த ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு விளக்கங்கள் தேவைப்படுது, புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாம அவர்கள் கூற்றுப்படி தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளுவம் இது எல்லாமே திராவிடம் தானே. அப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இது எல்லாமே திராவிடம் தானே, திராவிட நாடு தானே. ஆனா அவர்களின் சித்தாந்தம் தமிழ்நாட்டில் மட்டுமே பரப்பப்படுகிறது. அவர்களோட கொள்கையும் அவர்களோட அவர்களோட இயக்கங்களும் தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்குது. சரி, நீங்க அதுவும் திராவிட நாடு வந்து கன்னடாவில போயிட்டு ஒரு இயக்கத்தை காமிங்க. கன்னடாவில உங்களுக்கான இயக்கங்கள் எங்க இருக்கு? மலையாள அதாவது கேரளாவில திமுகவோ இல்ல அதிமுகவோ இல்ல திராவிடர் கழகமோ திராவிடம் பேசக்கூடியவர்கள் உங்களோட சித்தாந்தத்தை உங்களோட பரப்புரை அங்க போய் செய்யலாம்ல, அங்க செய்ய முடியல. ஏமாந்தவன் தமிழன் மட்டும்தான். அதனால தமிழர்கள் திராவிடர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு மறைமுகமா நான் தமிழனா அப்படின்னு நீங்க கேட்க கூடாது. அதனால நானும் உன்னில் ஒருவன், நானும் உன்னை சேர்ந்தவன், நமக்கெல்லாம் ஒரு பொதுவான ஒரு விஷயம் இருக்கு, அதுதான் திராவிடம் அப்படின்னு ஒரு விஷயத்த நமக்குள்ள திணிச்சாங்க. சோ இதனால நீங்க எந்த விதத்துல பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு ஆஹ் இதுல இதுல குறிப்பிடக்கூடிய ஜாதி பெயர்கள் எல்லாமே வந்து ஒரு ரெஃபரன்ஸுக்காக தான் இதுல நம்ம குறிப்பிடுறோம். அதனால அந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் இதை வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்டா எடுத்துக்க கூடாது. உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து பறையர் இனத்தை சேர்ந்தவன். நான் என்னுடைய சாதி சான்றிதழை போயிட்டு ஒரு தாசில்தார் ஆபீஸ்லயோ இல்ல ஒரு விஓ கிட்டே வாங்கும் போது எனக்கு வந்து பறையர் அப்படிங்கிறத கொடுத்து, அதுக்கப்புறம் ஷெட்யூல்டு காஸ்ட், அதாவது பட்டியலினத்தில் எண்பத்தாறு சாதிகள் வருது, அதுல ஒரு சாதி தான் நான் பறையர். அப்போ ஷெட்யூல்டு காஸ்ட் எஸ்சி ஆதி திராவிடன், என்னுடைய சாதி ஆதி திராவிடர்னு எனக்கு வருது. இதுல நீ எந்த விதத்துல அஃபண்ட் ஆனா அப்படின்னு பார்த்தோம்னா, இதே விஷயம் ஆந்திராவில் நடக்குது, இதே விஷயம் கேரளாவில் நடக்குது. அதாவது ஆதி திராவிடர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூர்வ ஆதிதான் பழைய, சோ நீங்க தான் பழைய குடி, அதனால் உங்களுக்கு ஆதி திராவிடர். ஓகே, இதே விஷயம் ஆந்திராவில் நடக்கும்போது ஆதி திராவிடர்னு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த பூர்வ குடிக்கு அந்த பேர் வரணும்ல, ஆனா இல்ல, அவருக்கு ஆதி ஆந்திரர் அப்படின்னு ஒரு பேரு. அந்த ஆதி ஆந்திரர்களுக்குள்ள மாலா இனத்தை சார்ந்தவர்கள், மதிகா இனத்தை சார்ந்தவர்கள், இந்த ரெண்டு சாதியும் அந்த ஆதி ஆந்திரருக்குள்ள வருது. அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பூர்வ குடிகளை ஆதி திராவிடர் அப்படின்னு தானே கூப்பிடணும். ஆனா அவர்கள் ஆதி கன்னடர்கள், அதாவது ஆதி கன்னடிகா அப்படிங்கிற அந்த சமுதாயம் அதுக்குள்ள வருது. அதே போல நான் தமிழ்நாட்டை சேர்ந்த பூர்வக்குடி தானே, அப்போ எனக்கு ஆதி தமிழர் அப்படின்னு கொடுத்துருக்கணும். இல்ல என்னுடைய பேர் என்னவோ ஷெட்யூல்டு கேஸ்ட், புரியுதுங்களா, எஸ்சி, அதுல பறையர் அப்படின்னு போட்டு கொடுத்தா உங்களுக்கு என்ன? சோ பறையர்னு சொன்னா ஒரு இழிவான சொல் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல ஆந்திராவில இந்த பஞ்சம மகாஜன சபை, இந்த வரலாறு தனி. பட் பறையர் அப்படிங்கிற அந்த சொல் வந்து இழிவான சொல் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜராஜ சோழன் காலத்துல பறையர்கள் வந்து ஏனையரும் பெரும்பறையனார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல் அப்படின்னு சொல்லிட்டு பல வரலாறுகள் இருக்கு. பட் ராஜராஜ சோழன் பேரு தஞ்சாவூர் பெரிய கோயில் கல்வெட்டிலேயே வந்து ராஜராஜ சோழன் தானமளித்த நிலங்களின் பட்டியல் வரும்போது பரச்சேரி, அதாவது பறையர்கள் சேர்ந்து வாழும் இடம், பர பறையர்கள் வாழும் குலம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கொடுத்திருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் வந்து நம்ம அது வந்து நீங்க என்ன சொல்லலாம், தானம் அளித்தது, அப்போ அவங்க எந்த விதத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல திருநெல்வேலி பக்கத்துல அம்பா சமுத்திரத்துல ஒரு கோயில்ல என்ன இருக்குன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பறையனார் வந்து ஒரு இடத்தை புறம்போக்கு இடத்தை வாங்கி, அதாவது நத்தம் நத்தம் புறம்போக்குனா கேட்பாரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை அவர் அந்த ஊர் சபையிலிருந்து வாங்கி ஒரு பறையர் வாங்கி அதில் குளம் அமைத்து அந்த குளத்தின் மூலமா பாசன நீர் போறதுக்கு ஒரு ஆலயம் குடியமர்த்துறார். சோ அந்த அளவுக்கு அந்த பறையரின மக்கள் செல்வாக்கா தான் இருந்திருக்காங்க. இந்த காலம் வந்து இரண்டாம் குலோத்துங்கன் காலம், புரியுதா? அந்த காலகட்டம் வரைக்கும் பறையர் இனம் வந்து நல்ல செழிப்பாதான் இருந்திருக்காங்க. அதனால பறையர் அப்படிங்கிற அந்த இழி சொல் அது வந்து இழி சொல் கிடையாது. அதை இழி சொல்லா மாத்துனது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டாவது வருஷத்துல இரண்டாம் கிருஷ்ண இரண்டாம் தேவராயர் கால கல்வெட்டுகள் வந்து கிட்டத்தட்ட அந்த பெரம்பலூர் மாவட்டத்துல அசூர் அப்படிங்கிற அந்த ஊர்ல ஒரு கல்வெட்டு கிடைக்குது. அந்த கல்வெட்டுல இலங்கை சாதிகள், வலங்கை சாதிகள், இலங்கை சாதிகள்ல தொண்ணூறு சாதிகளும் வலங்கை சாதிகள்ல தொண்ணூறு சாதிகளோட பெயர்கள் எல்லாம் குறிக்குது. அதாவது யார் யார் எவ்வளவு வரி கட்டணும், அதாவது இந்த விஜயநகர பேரரசுக்கு நாயக்கர்களுக்கு வரிகள் எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கல்வெட்டுல குறிப்பிடுறாங்க. அதுல பறையர், இடையர் இவர்கள் வந்து இரண்டு வீதம் வரிகள் செலுத்த வேண்டும், அவர்கள் வருவாயில் இரண்டு வீதம் வரிகள் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்வெட்டுல இடம் பெற்றிருக்கு. சோ அந்த வருவாய் வருது அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு மூல சோர்ஸ் இருக்கணும். அப்போ அவர்கள் நிலம் இருந்ததாலதான் அந்த நிலத்தின் மூலம் வந்த வருவாயை அரசுக்கு செலுத்த வேண்டும். கிட்டத்தட்ட விஜயநகர பேரரசு வரைக்கும் பறையர்கள் நல்ல செழிப்பாதான் இருந்திருக்காங்க. சோ அந்த ஆயிரத்தி நானூறு கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பறையர் என்ற சொல் வந்து இழி சொல் கிடையாது. அது இழி சொல்லா கருதுனதால இப்போ எம் சி ராஜா தான் வந்து இந்த பறையர் அந்த இன மக்களையும் பள்ளர் இன மக்களையும் ஆதி திராவிடர் என குறிப்பிட வேண்டும் சொல்லிட்டு தமிழ்நாடு சட்ட மேலவை உறுப்பினராக இருக்கும்போது அவர் அங்க பேசுறாரு. அதுக்கப்புறம் தான் ஜீவோ வருது. ஸோ இந்த இரண்டு இன மக்கள் ஆதி திராவிடர் என அழைக்கப்படுவார் அப்படின்ற ஜீவோ வருது. இது எதனால வருது? ஸோ தன் மக்களை தன் அந்த பேரை வந்து இழிவான பேர் அப்படின்னு நம்ப வச்சதால அதை வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவரை அதை ஒத்துக்கிட்டு இந்த பேர் இழிவான பேர், இந்த பேர் எங்களை அழைக்க தேவையில்ல, ஆதி திராவிடர்ன்ற பேர்ல அழைங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் சமுதாய தலைவரையே சொல்ல வச்சிருக்காங்க. அப்போ பறையன்ற அந்த சொல் வந்து இழிவான சொல் கிடையாது. அறுநூறு ரெண்டாயிரம் வருஷமா நம்ம அடிமையா இருந்தோம்னு சொல்றாங்க, அது தவறு. ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு கிட்டத்தட்ட அறுநூறு வருஷம் முன்னாடி வரைக்கும் பறையரின மக்கள் நல்ல நிலைமையில தான் இருந்திருக்காங்க. அதனால பறையர்ன்ற சொல் வந்து இழிவான சொல் கிடையாது. இதனாலதான் வந்து ஆதி திராவிடர் அப்படிங்கிற அந்த பேர் என் தமிழ் பூர்வக்குடியான என் மேல என் திணிக்கப்படுகிறது. ஒண்ணு சொல்லியிருந்தா ஆதி தமிழர்ன்ற பேர் வந்திருக்கணும். ஏன் அப்படின்னா ஆந்திராவில் இருக்கக்கூடிய பூர்வக்குடியோட பேர் வந்து ஆதி ஆந்திரர், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பேர் வந்து ஆதி கன்னடர். அப்போ தமிழ் மட்டும் என்ன இலட்சம் வேணா ஆதி திராவிடன்ற பேரை அனுபவிக்கிறதுக்கு திராவிடம்ன்ற பேர் வந்து என் மேல் திணிக்கப்படுகிறது. அதனாலதான் கிட்டத்தட்ட திராவிட இயக்கத்தை நம்பக்கூடியவர்கள், திராவிட இயக்கத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இந்த பட்டியலின சாதி மக்கள், குறிப்பா பறையரின மக்கள். புரியுதுங்களா? ஏன் அவங்க அவங்க ஏன் சப்போர்ட் பண்றாங்க? நாம் எல்லாம் அடிமையாக இருந்தோம், நமக்கு இந்த இயக்கம் தான் வந்து செஞ்சது, நல்லது செஞ்சது அப்படின்னு நம்புறாங்க. புரியுதுங்களா? நாம் அடிமையாக இல்லை.
விஜயநகர பேரரசுக்கு பிறகு வந்த மராத்தியர்கள் பேரரசோ, குறிப்பா நான் சொல்ல விரும்பல. அதுக்கப்புறம் மராத்திய பேரரசு வருது, அதுக்கப்புறம் சுல்தானிய பேரரசு வருது, அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வர்றாங்க. ஸோ இந்த காலகட்டத்துலதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிலங்கள் புடுங்கப்பட்டிருக்கு. ஸோ நாயக்கர் நாயக்கர் காலத்துல என்னன்னா நிலங்கள் ஆஹ் மொத்தம், அதாவது விவசாய குடிகளிலிருந்து நிலங்கள் பிடுங்கி அதை பாளையக்காரர்கள் ஜமீன்தார்கள் கையில ஒப்படைக்கிறாங்க. ஸோ மொத்தம் ஒரு ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் நிலம் வச்சிருக்காங்கன்னா அவங்க நூறு பேர் அந்த நிலத்தையும் பிடுங்கி ஒரு ஆள் கிட்ட கொடுப்பாங்க. அவர் என்ன பண்ணணும், அந்த நிலத்துல இருக்கக்கூடிய வருவாயை ஒரு வரியாக பாளையக்காரர்கள்ட்ட கொடுக்கணும். ஸோ இந்த சிஸ்டம் வந்து வந்ததுக்கு அப்புறம் ஒருவேளை பறையர்களிடமிருந்தோ பள்ளர்களிடமிருந்தோ இந்த நிலங்கள் பிடுங்கப்பட்டு அவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களாக மாற்றப்பட்டிருக்கலாம். புரியுதுங்களா? பறையர் என்ற சொல் இழிவான சொல் கிடையாது. அதுக்கு பல கல்வெட்டுகள் இருக்கு, பல ஆதாரங்கள் இருக்கு. அதனால இந்த ஆதி திராவிடர்ன்ற அந்த ஒரு பெயர் எந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பத்தி இப்போ பார்த்திருக்கோம். சோ இந்த ஆதி திராவிடருக்கு இது கொடுத்தது கொடுத்தாங்க. சோ அந்த திராவிட இயக்கமே இந்த பறையரின மக்களுக்கு எந்த அளவுக்கு துரோகங்கள் இழைச்சிருக்கு. சோ அம்பேத்கர் வந்து போராடி அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. அந்த இடஒதுக்கீடை எந்த அளவுக்கு புடுங்கி இந்த திராவிட இயக்கங்கள் பண்ணியிருக்கு, நமக்கு கொடுக்கப்பட்ட பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு எப்படி பிடுங்குறாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.